குருவே சரணம். நம்ம உடம்போட என்ஜினியர், நம்ம உடம்போட MD ஒருத்தர் இருக்கிறார். அவரை பற்றி ஒரு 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 உன்னதமான ரகசியம் ஒன்று இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம உடம்போட MD யார், என்ஜினியர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவர் யாருன்னு தெரிஞ்சுக்குவோம். நம்ம உடம்புல நம்ம கருங்கிற பேரால் உருவாகும் பொழுது அந்த கருவாக முதன் முதலில் நமக்குள்ளார நுழையக்கூடிய முதல் காற்று எதுன்னு கேட்டிங்கன்னா தனஞ்சயன். அவர் தான் எல்லாரும் தன்னுடைய பணிகளை முடிச்சதுக்கப்புறம் இறுதியாக வெளியே போகிறவரும் அவர் தான். அவர் தான் நம்ம உடம்போட MD, engineer. ஒரு வீட்டுக்கு எப்படி என்ஜினியர் முக்கியமோ, அவருடைய மூளை முக்கியமோ, அதே அளவுக்கு இந்த உடலாகிய வீட்டுக்கு என்ஜினியர்னு சொல்லக்கூடிய தனஞ்சயன் முக்கியம். அவர் உள்ளே வந்தோடனே அவருடைய இணை அல்லது துணை அப்படின்னு சொல்லக்கூடிய ஈசானன், அவருடைய 4 உதவியாளர்கள்னு சொல்லக்கூடிய முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி, இவங்க தான் 4 வேதம்னு பேர். இவங்க எல்லாரும் உள்ளே வருவாங்க. இவங்க உள்ளே வந்தோடனே அவங்க உள்ளே வரக்கூடிய ஆரோக்கியத்தின் அடிப்படையில் இந்த உடம்பு கட்டமைக்கப்படும். இந்த உடம்பினுடைய ஆரோக்கியம் பொறுத்த வாழ்க்கையும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ முதன் முதலாக நம் உடலாகிய தேகத்திற்குள், வீட்டிற்குள் உள்ளே நுழைந்து இறுதியாக எல்லோரும் வெளியே சென்ற பின் கடைசியாக வெளியே போகிற ஒருத்தருடைய பேர் தனஞ்சயன். அவர் தான் நம்ம உடம்போட MD, engineer. இந்த உடம்பாகிய வீட்டுக்கு என்ஜினியர். இவருக்கு வேற என்ன பேர் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். தனஞ்சயன் என்ற காற்றிற்கு சித்தர்கள் பெருமையா கொஞ்சம் உவமையா அவருக்கு பல பேர்களில் பல இடங்கள்ல அந்த தனஞ்சயனுடைய காற்றை பயன்படுத்தியிருக்காங்க. நேரடியாக தனஞ்சயன்னு சொல்லாம தனஞ்சயனுடைய குவாலிட்டியை பேஸ் பண்ணி அவங்களுக்கு பேர் கொடுத்து பல பேரால் அந்த தனஞ்சயனை கூப்பிட்டுருக்காங்க. முதல்ல பிரம்மான்னு சொல்லுவாங்க தனஞ்சயனை. ஏன்னா பிரம்மாவுக்கு 4 தலை இருக்கிற மாதிரி இங்கே பிரம்மான்னு சொல்லக்கூடிய தனஞ்சயனுக்கு முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமின் 4 உதவியாளர். அப்போ தனஞ்சயனுக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பிரம்மான்னு சொல்லுவாங்க. தனஞ்சயனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஆதி சேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சேஷன்னா பாம்புன்னு அர்த்தம். முதல்ல உள்ள நுழைஞ்ச காற்று, பாம்புன்னா இங்கே காற்றுன்னு அர்த்தம். முதன் முதலாக உள்ளே நுழைந்ததனால் அவருக்கு பேர் ஆதிசேடன் அப்படின்னு ஒரு பேராலையும் சொல்லுவாங்க. அப்புறம் அவர் தான் இருக்கிற அத்தனைக்கும் தலைவன் அப்படிங்கிறதுனால அவருக்கு விநாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தலைவர்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் அவரை விநாயகன்கிற பேரால சொல்லுவாங்க. அப்புறம் அவருக்கு இன்னொரு பேர் என்ன, பொன்னார்மேனியன். அதாவது தனஞ்சயனுடைய வர்ணமே பார்த்தீங்கன்னா அழகான பொன் நிறத்தில் சிவப்பு கலந்தார் போல், அப்படியே நல்ல பொன்னிறமாக இருக்கும். அவுட்டர் பார்டர் பார்த்தீங்கன்னா சிவப்பாக இருக்கும். இல்லையா அந்த சென்டர் பகுதியில் சிவப்பு இருக்கும், அவுட்டர் பார்டர் வந்து பொன்னிறமாக இருக்கும். இப்படி பொன்னார் மேனியன் அப்படின்னு அவனுக்கு ஒரு பேர் உண்டு.
அதோட நின்னுச்சா அவருக்கு மகாலட்சுமி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இப்போ நான் சொல்றதை கவனிங்க, லட்சுமி இல்லை, மகாலட்சுமி. எல்லாத்துக்கும் முன்னாடி ரொம்ப பொறுமையாக ஆழமாக யோசிக்கும் பொழுது மட்டும்தான் இந்த உண்மையை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அப்போ லட்சுமி வேற மகாலட்சுமி வேற அப்படின்னா, லக்ஷ்மி தான் மகாலட்சுமி, மகாலட்சுமி தான் லக்ஷ்மி அப்படின்னா வெறும் லக்ஷ்மியோடையோ அல்லது மகாலட்சுமியோட நிறுத்தியிருக்கலாமா இல்லையா? ஏன் லட்சுமின்னு தனியாக மகாலட்சுமின்னு தனியாக சொல்லணும்? மகான்னா பெரியன்னு அர்த்தம், லக்ஷ்மியில் அது பெரிய அப்படின்னு அர்த்தம். லக்ஷ்மின்னா வெறும் பணம் மட்டும் இல்லை, மங்களம் அப்படின்னு அர்த்தம். அப்போ தனஞ்சயனுக்கு இன்னொரு பேர், எல்லா விதமான சூழல்களிலும் மங்களத்தை அருளக்கூடிய தன்மை இருப்பதால் அவனுக்கு மகாலட்சுமி என்ற பெயரும் உண்டு. இப்படி தனஞ்சயனுக்கு ஒன்றல்ல இரண்டல்ல கணக்கில்லாத பெயர்களால் இடத்திற்கு தகுந்தாற் போலெல்லாம் சித்தர்கள் பெயர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த தனஞ்சயனை பற்றி நாம் இன்னும் ஆழமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வசம்பினுடைய வாசனை, கஸ்தூரி மஞ்சளினுடைய வாசனை, பசுவினுடைய சாணம், சுத்தமான பசுஞ்சாணம், பசுவினுடைய பால், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனஞ்சயன்கிட்ட இருந்தக்கூடிய வாசனை, தனஞ்சயனை உணரக்கூடிய வாசனை. தனஞ்சயனுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கு பாருங்க. பாவங்களை அழிப்பவன்னு சொன்னால் பத்தாது. எப்படி சொல்லலாம்னா, அழிக்க முடியாத பாவங்கள், தோஷங்கள், சாபங்கள், அதாவது இதுக்கு தீர்வே இல்லை, அழிக்க முடியாது. ஏன்னா இவர் அழிப்பதில் சூரன். எந்த மாதிரியான விஷயத்தை அழிப்பதில் சூரன். ஏன் நம்மை உள்பட அழிப்பதில் அவன் சூரன். அதனால தனஞ்சயனால முடியாது இல்லைன்னு சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கு சாபங்களையும் தோஷங்களையும் பாவங்களையும் அழிக்கும் வல்லமை இருக்குதுன்னு சொல்றாங்க. அதுதான் குவாலிட்டியா வாழக்கூடிய வாழ்க்கையில். இப்போ ஒரு பேங்க்குக்கு போறீங்க, பேங்க்கில் 5 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கேட்டால் கடன் கொடுத்துருவாங்க. 50 கோடி கேட்டால் அவரோட அவங்களோட ஹெட் ஆஃபீஸ்லேருந்து கேட்டு கொடுத்துருவாங்க. 5000 கோடி கேட்குறீங்க, 5 லட்சம் கோடி கேட்குறீங்கன்னா பேங்க்கால முடியாது. அதே மாதிரி சின்ன சின்ன பிரார்த்தனைகளை எல்லாருமே நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. நிறைவேற்றி கொடுக்க முடியாத பிரார்த்தனை, மிகப்பெரிய பிரார்த்தனை அப்படின்னா அதை சாதிச்சு கொடுக்கறது தனஞ்சயன் தான். இந்த தனஞ்சயன் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா மணிப்பூரகம் டு மூலாதார பகுதியில் தான் அவர் எப்பயுமே சைலண்ட் மோடில் இருக்கிறதா நமக்கு சித்தர்கள் சொல்கிறாங்க. இந்த தனஞ்சயனுக்கு இன்னொரு குவாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யோக மார்க்கத்தில் ஜெயிக்கணும். குண்டலினி அல்லது வாசி இது போன்ற தியானம் போன்ற உயர் ரக மார்க்கம், இறைவனை அடையக்கூடிய மார்க்கம் இருக்கு இல்லையா, அந்த மார்க்கத்தில் நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பழைய கர்ம கணக்குகள்லாம் அழிஞ்சிருக்கணும். அப்படின்னா தான் இந்த மார்க்கத்தில் ஜெயிக்கிறதுக்கு ரூட்டே பிறக்கும். அப்போ பழைய கர்ம கணக்கை அழிக்க முடியுமான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. ஏன்னா செஞ்சதுக்கான பலனை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் தனஞ்சயனை வெளிப்படையக்கூடிய, தனஞ்சயனை உபயோகப்படுத்தக்கூடிய சூத்திரம் அறிந்தவர்களுக்கு அது சாத்தியம். அதனால தான் வாசி, குண்டலினி போன்ற உயர் ரக வித்தைகளை தெரிந்து கொண்ட மிகப்பெரிய மேதைகள் அதற்கு முன்னதாக தனஞ்சயனை பற்றிய அனைத்து ரகசியங்களையும் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க.
தனஞ்சயனை பற்றிய விஷயங்கள் தெரியாத எவருக்குமே வாசி குண்டலினி தியானம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு தகுதியே இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போ சொல்லி கொடுத்தவங்களாம் தப்பானவங்களா? அவங்க சொல்லி கொடுத்தது அதுவே கிடையாதுங்கிறது தான் என்னுடைய பார்வை. அப்படிப்பட்ட சர்வ வல்லமை கொண்ட தனஞ்சயனை, இவ்வளவு இருக்குதே தனஞ்சயனுக்கு குவாலிட்டி, அப்போ அவனை பயன்படுத்துறதுக்குன்னு ஏதாவது சூத்திரம் இருக்கு இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. அரச மரம் இருக்கும் இடங்களிலெல்லாம் தனஞ்சயனுடைய ஆற்றல் பெருகி நிற்கும். இதுவும் ஒரு ரகசியம். அதனால தான் பெரும்பாலான ஊர்களில் வந்து அரச மரம் இருக்கும். அது மரங்களிலேயே அரசன் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு வல்லமை கொண்ட தனஞ்சயனை சாதாரணமாக மூச்சு பயிற்சி மூலமாக, மந்திரங்களின் மூலமாக அவனுடைய ஆற்றலை நாம் கிரகிக்கக்கூடிய குவாலிட்டியை பெற முடியும். அவனுடைய ஆற்றலை நமக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய குவாலிட்டியும் பெற முடியும். அதெல்லாம் நல்ல திறன் வாய்ந்த குரு முன்னால் தனஞ்சயனை பற்றின அத்தனை ரகசியத்தையும் தெரிஞ்சு பயன்படுத்த நீங்கள் தயார் அப்படின்னா, தனஞ்சயனை போல கொடுப்பார் இந்த உலகிலே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தனஞ்சயன் என்ற காற்றுக்கு அவ்வளவு வலிமை இருக்குது. இது பல பேருக்கு தெரியாத, பலர் மறைத்து வைத்திருந்த ஒரு ஒப்பற்ற ரகசியம். நமது சபை மிக தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்குது. குருவே சரணம்.